Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எல்லோரும் பொங்கல் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் டே டு டே லைஃப்பில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெஜிடபிள் கட்டரில் வந்து நம்ம ஃபிஷ்ஷு இல்லைனா மீட்லாம் வாங்கி நம்ம அதில் கட் பண்ணோன்னா அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெஜிடபிள் கட்டரில் இருக்கும். சம்டைம்ஸ் நம்ம நல்லா டிஷ்வாஷ் லிக்விட் போட்டு வாஷ் பண்ணால் கூட நீங்கள் அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒன்று காஃபி பவுடர், அப்படி இல்லைன்னா டீத்தூள். டீத்தூள் வந்து நீங்கள் டீ யூஸ் பண்ணதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷான டீ பவுடர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லைட்டாக வந்து இந்த டீ தூளை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி தூவி விட்டுக்கோங்க. அந்த நைஃப்லேயும் வந்து நம்ம இதை வந்து தேய்ச்சிக்க போகிறோம். ஏன்னா நம்ம நைஃப் யூஸ் பண்ணி தான் அந்த ஃபிஷ்ஷு மீட்லாம் வந்து கட் பண்ணுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த நைஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்மெல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு ஸ்க்ரப்பரை வச்சு அந்த வெஜிடபிள் கட்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விடுங்க. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது உங்களுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த வெஜிடபிள் கட்டரும் க்ளீன் ஆகும். அதே சமயத்தில் அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா போயிடும். அதே மாதிரி நைஃபையும் வந்து நம்ம இதே மாதிரி தேய்ச்சி வாஷ் பண்ணும்போது நைஃப் வந்து நல்லா நீட்டாயிரும், ஷார்ப்பனும் ஆகும். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா நீட்டாக இருக்கும். இதை நீங்கள் வெயிலில் வச்சு கூட எடுத்துக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம மிக்சி ஜார்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அதை ட்ரை பண்ணுறதுக்கு அப்படி இப்படி கவுத்து வைக்கும்போது அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரப்பதம் இருக்கிறனால காத்தோட்டம் இல்லாதனால அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஆகாது. ஸோ அந்த டைமில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அந்த மிக்சி ஜாரை வந்து கவுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூனை வந்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் இல்லை கரண்டி எதாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மிக்சி ஜாரை இப்படி வைக்கும்போது ஸோ உங்களுக்கு அந்த கேப் இருக்கிறனால அந்த ஏர் வந்து உள்ளே போய் நல்லா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தண்ணியெலாம் கீழே வடிஞ்சு நல்லா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ட்ரை ஆயிரும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி மசாலா ஐட்டம்ஸ்லாம் நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம பாட்டிலில் ஃபில் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா அதை அப்படியே வைப்போம் இல்லையா. சம்டைம்ஸ் வண்டு பூச்சி வரும், இல்லை அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து கூட போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அந்த கவரை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ண அந்த துண்டு பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த துண்டு கவர், அதை வந்து இதில் வந்து நம்ம மாட்டி விட்டுக்க போகிறோம். ஏன்னா அதில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். அந்த கேப்பில் நீங்கள் இதை மாட்டி விட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது நல்லா வந்து நீங்கள் நம்ம கிளிப் போடணுன்ற அவசியம் இல்லை. இது அப்படியே வந்து ஒரு கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இதுக்காக நம்ம கிளிப்பு, ரப்பர் பேண்ட்டு இதெல்லாம் போடுறதுக்கு பதிலாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம சிசர்ஸ்லாம் வந்து சம்டைம்ஸ் கட் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கட் ஆகவே ஆகாது. ஸோ நம்ம என்ன நினைப்போம், ஷார்ப்னஸ் வந்து கம்மியாயிடுச்சு அதனால தான் கட் ஆகலைன்னு நினைப்போம். அப்படி கிடையாது. சம்டைம் அந்த சிசரில் வந்து, அதுவும் மெயினாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற சிசரில் பால் பேக்கெட் கட் பண்ணோன்னா சம்டைம்ஸ் அது கட்டே ஆகாது. அதில் ரொம்ப இந்த மாதிரி அழுக்கெல்லாம் வந்து சேர்ந்துருந்துச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபார்ம் ஆகும்போது நம்ம என்ன தான் கட் பண்ணாலும், அந்த துணியாக இருந்தாலும் சரி, எந்த நம்ம பேக்கெட் கட் பண்ணுறதா இருந்தாலும் அது வந்து கட் பண்ணாமல் ரொம்ப ஒரு மொக்கையான மாதிரி இருக்கும் அந்த சிசர். ஸோ அதுக்கு வந்து இந்த டிப்பை ட்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கோல்கேட் பேஸ்ட்டு எடுத்துகிட்டு ஒரு பழைய டூத் ப்ரஷ் வச்சுட்டு நல்லா இதில் வந்து அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ரெண்டு சைடும் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இது எந்த அளவுக்கு அழுக்காக இருக்குது, ஆனால் இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நல்லா நீட்டாயிரும், ஷார்ப்பனாக ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அதை அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டூத் ப்ரஷ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து நல்லா நான் ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கிறேன். ஏன்னா இந்த அழுக்கெல்லாம் இந்த சிசரோட ஓரங்களில் போய் பார்த்திங்கன்னா ஜாம் ஆயிடுச்சுன்னா கூட உங்களுக்கு சரியாக வந்து அந்த சிசர் வந்து சம்டைம்ஸ் வந்து அப்படியே க்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், கட் ஆகாது. ஸோ அதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதை நான் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்கள் சிசர் வந்து நல்லா ஷார்ப்பும் ஆயிரும், அதே சமயத்தில் நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ கிச்சனில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற சிசர் வந்து ரொம்ப வந்து அழுக்காக இருக்கும். ஸோ அந்த டைமில் இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு வந்து நான் இங்கே கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷாம்புவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த கிளினிக் ப்ளஸ் ஷாம்புவில் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்மெல் இருக்கும், அதுக்காக தான் நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் 2 பேக்கெட் வந்து எடுத்திருக்கேன். இந்த 2 பேக்கெட்டை வந்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் இது கூட வந்து ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் கையை வச்சு நல்லா வந்து அந்த ஷாம்பு வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ப்ரே பாட்டில் இல்லை ஏதாவது ஒரு பாட்டிலில் வந்து நீங்கள் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் ஸ்டவ்வில் வந்து ரொம்ப அழுக்கு படிஞ்சு போயிருக்கும். எப்பயாவது பால் டீலாம் வந்து கொட்டிருச்சுன்னா அந்த கேஸ் ஸ்டவ்வோட ஸ்டாண்ட்லாம் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு கரையாக இருக்குன்னு சொல்லிட்டு இதை க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மேலே மேலே அதுலேயே வச்சு நம்ம சமைச்சோன்னா அது நல்லா ட்ரை ஆயிரும். ஸோ அந்த ஸ்ட்ரெயினை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை ₹1 ஷாம்பு பேக்கெட் இருந்தால் போதும், ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்போ அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த சொல்யூஷனை வந்து இந்த ஸ்டாண்டில் லைட்டாக நான் இந்த மாதிரி ஊற்றிக்கிறேன். உங்களது வந்து ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்குன்னா நீங்கள் ஊற்றிட்டு ஊற வச்சிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். பட் ஆனால் நான் இதில் ஊரெல்லாம் வைக்கல, உடனே வந்து உங்களுக்கு வாஷ் பண்ணி காட்டுறேன். லைட்டாக இந்த மாதிரி அந்த ஷாம்பு வாட்டரை வந்து தெளித்து விட்டுக்கிறேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குது. ஸோ இதை வச்சு நான் இந்த ஸ்டாண்டை வந்து ஸ்க்ரப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உடனே உங்களுக்கு அந்த கரை எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுத்துரும். ஸோ நீங்கள் கஷ்டப்படாமல் நீங்கள் டெய்லி லைஃப்பில் செய்யக்கூடிய வேலையை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி டிப்ஸ்லாம் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸோ எந்த அளவுக்கு பளிச்சுன்னு மாறிச்சுன்னு நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுறதுனால நல்லா ஷைனிங்காக மாறிடும். அதே மாதிரி டெய்லி வந்து நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து நைட் டைமில் எல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இந்த சொல்யூஷனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக இந்த சொல்யூஷனை வந்து நான் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இந்த ஸ்பாஞ்சை வச்சு தொடச்சி விட்டுக்க போகிறேன். இந்த ஸ்பாஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ வேணுன்றவங்களுக்கு கார்ட்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் தொடச்சாலே போதும், உங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா க்ளீன் ஆயிரும், ஷைனிங் ஆயிரும். எவ்வளோ கரையாக இருந்தாலும் எவ்வளோ எண்ணெய் பிசுக்காக இருந்தாலும் அது உங்களுக்கு எடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்ட்ராங்கான ஸ்மெல் இருக்கு இல்லையா, அந்த ஷாம்போட ஸ்மெல், அதுக்கு வந்து நைட் டைமில் எந்த ஒரு பூச்சியும் கரப்பான் பூச்சியும் வந்து பார்த்திங்கன்னா வராது. ஸோ இதை கேஸ் ஸ்டவ் வந்து பாருங்கள், நல்லா புதுசாக வாங்கும்போது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு புதுசாக ஷைனிங்காக இருக்குது. ஸோ இது கேஸ் ஸ்டவ்க்கு மட்டும் இல்லாமல் உங்கள் கிச்சன் சிங்க்கு, கவுண்டர் டாப்பு எல்லாத்தையும் நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ சிங்கை நான் க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா ஊற்றி விட்டுட்டு அதை நல்லா தேய்ச்சி விட்டு ஸ்க்ரப் பண்ணிங்கன்னா
சிங்க் நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு மாறிடும், நல்லா புதுசு மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் ஷாம்பு இருக்கனால நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ண இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.